Hi guys, நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் ஸ்ரீரங்கம் கோயில் நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சப்ஸ்கிரைபர் முடிச்சுட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடணும்னு நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் தான் இருக்க மாட்டேங்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்வி பதிலாம் வெளியாகி உள்ளது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நேர்காணலை முடிச்சுட்டு தான் சொல்கிறாங்க. இது நாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எடுத்து சொல்ல கிடையாது, நேர்காணலை முடிச்சிங்க சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் நேர்காணல் அட்டன் பண்ணாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டு இருக்கோம். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த யூடியூப்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். சரி, இப்போ வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். சரி, நம்மளுடைய சப்ஸ்கிரைப் முடிச்சு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அவங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, ராஜ்பவனில் யார் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பமாக தான் இருக்கும். நமக்கு தெரியும், இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம அந்த டைமுக்கு ஞாபகம் வராது. அது யார் இருக்கிறாங்கன்னா ஆளுநர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்பவனில் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அவங்களோட மாளிகை தான் நம்ம ஆளுநர் மாளிகைன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஆளுநர் மாளிகைன்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். இப்போ ராஜ்பவன் சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் யாருக்கும் தெரியாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் இருக்காங்க. அப்போ ஆளுநருடைய பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ரெண்டாவது கொஸ்டினா. ஆளுநருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா RN ரவின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்காங்க. ஸோ அதனால் கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள மொத்த மாவட்டம் எத்தனைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் தற்போது 38 மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. தமிழகத்தில் கடைசியாக அறிவிக்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்களோ இல்லையோன்னு தெரியல. கடைசியாக பிரிக்கப்பட்ட மாவட்டம் மயிலாடுதுறை. இது 38வது மாவட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்கு. பிரிந்த மாவட்டம் நாகப்பட்டினத்துல இருந்து இந்த மயிலாடுதுறை வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, எந்த மாவட்டத்துல இருந்து பிரிஞ்சிச்சுன்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கு நாகப்பட்டினம் சொல்லுங்க. அதே மாதிரி என்னைக்கு இந்த மயிலாடுதுறை உருவாக்கப்பட்டது, இந்த மாவட்டம் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு 24 மார்ச் 2020ன்னு சொல்லுங்க. அதே மாதிரி முக்கிய இடம்னு சொல்லி கேட்பாங்க. இந்த முக்கிய இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க மேக்சிமம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, குத்தாலம் தாலுக்கா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. 33வது மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 19 கள்ளக்குறிச்சி உருவாக்கப்பட்டது. தென்காசியும் 2019 நவம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கள்ளக்குறிச்சி, தென்காசி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2019 பிரிக்கப்பட்டது. ஏன்னா இந்த மாதிரி சொல்லுவாங்க. எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 33வது மாவட்டம் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 37, 36 இந்த மாதிரி ஏதாவது சொல்லி கேட்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க.
அப்போ கண்டிப்பாக நம்ம படித்து என்ன படிச்சுக்கிறோம், 12வது படிச்சுக்கிறோமா, டிகிரி படிச்சுக்கிறோமா, என்ன படிச்சுக்கிறோமா, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மு. ஸ்ரீரங்கம் கோயிலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள கேட்கல. ஒரு வேளை கேட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, வேறு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்டன் பண்ணுறீங்க. நம்மளோட சேனலில் நிறைய பேர் எனக்கு வந்துருச்சு உனக்கு வந்துருச்சு நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் நேர்காணல் முடிச்சுட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி தான் தற்போது திருவண்ணாமலையில் 2/2/2026 நேர்காணல் நடைபெற்றது. நிறைய பேர் அட்டன் பண்ணீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல எப்படி இருந்துச்சு என்னன்னு. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்தா மட்டும்தான் பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இது மாதிரி ஸ்ரீரங்கம் கோயிலில் வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் பயனடைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி பயனடைங்க. Thanks for வாட்சிங்.